உங்கள் ஜாதகத்தில் 9 நவகிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்தா அப்படிங்கிறது தெரியும். உங்கள் ஜாதகத்தில் 9 கிரகம் வேலை செய்தான்னு தெரியாது. ஆனால் டெய்லி வேலை செய்ய வைக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மரக்கட்டையில் சாமி கும்பிடலாம், வெள்ளியில் சாமி கும்பிடலாம், தங்கத்தில். அந்த காலத்தில் ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து கருங்கல்லில் தானே சிலை செஞ்சுருக்காங்க. அது எதுக்காக யாராவது செஞ்சாங்கன்னு தெரியுங்களா? ஏன்னா இது வரைக்கும் யாரும் வெளியே கொண்டு வராத விஷயம். கருங்கல்லில் ஏன் சிலை செய்யணும்? அவங்க சக்திக்கு வந்து ஏதோ ஒன்றில் ஒரு மண்ணில் பிணைஞ்சு வச்சு ஒரு உருவ வழிபாடு பண்ணலாம். ஏன் அவங்க அதை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா, ஏன் கருங்கல்லில் செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம நினச்சிக்குவோங்க, செல்வத்தை குறைச்சி ஆயிலை வந்து ஆரோக்கியத்தை பண்ணுறதுக்காகத்தான் முன்னோர்கள் வழிபட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பணம் எல்லாத்துக்கும் தேவைப்படுது இல்லைங்களா? இருந்தாலும் வீட்டிலேயே அவங்க செய்கிற ஒரு ஆதிகால பரிகாரம் சொல்கிறாங்க. அப்போ அந்த தாமரையில் மகாலட்சுமி உட்காந்துருச்சுன்னா, அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த மகாலட்சுமி வாசம் வந்து தாமரையில் ஒரு சாபத்தீடு உண்டு. உனக்கு எப்போதுமே பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்னு தாமரைக்கு ஒரு யோகம். ஏன்னா சாமி மகாலட்சுமி வேறு எந்த மூலிகையில் உட்காரலைங்களே. இது எளிமையான பரிகாரம். ஒரு தாமரை ஒரு 10 ரூபா தான். இந்த ஒரு தாமரை டெய்லி குளித்தாலே அவங்க மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு தேஜஸ் அதிகமாகும். நம்ம உடம்புல வந்து இந்த இருள் இருக்காது. அப்போ தாமரை தீர்த்தத்தில் குளிக்க வரைக்கும் அந்த குடும்பத்தில் மகாலட்சுமி குடியிருக்கும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் இந்த அரங்குக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம்.
சரி,
நீங்கள் ஆதிகால பரிகாரங்க முறையை வந்து எத்தனை வருஷமாக மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
நல்ல ஒரு கேள்விங்கம்மா. ஆதிகால பரிகாரம் வந்து இப்போ என்னுடைய வயசு பார்த்திங்கன்னா, பொதுவாக இந்த ஜோதிடத்துறையில் வந்து 30 ஆண்டு காலமாக இருக்கேங்க.
ஓகே.
ஆமாம், அந்த 30 வருஷமாக நம்ம ஜோதிட ஆராய்ச்சியில் நம்ம பலன் பெற்று வரக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஜோதிடம் சொல்லி அது ஒர்க் பண்ணுற மாதிரி சில ஆதிகால பரிகாரங்கள் முன்னோர்கள் வழியிலிருந்து கண்டுபிடிச்சதான் ஆதிகால பரிகாரங்கள். இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, பணமே இல்லாமல் தானே வாழ்ந்தாங்க.
ஆமாம், படமாற்று முறையில் வாழ்ந்து
காசு பணம் எதுவுமே இல்லாமல் தானே வாழ்ந்தாங்க. பண்ட மாற்று முறை கரெக்டுங்க. அந்த மாதிரி வாழ்ந்தாங்க இல்லைங்களா? அப்போ அப்படி வாழும்போது ஆதி காலத்தில் அந்த இயற்கையான சில பொருள்களை வச்சு தான் அவங்களோட கஷ்டத்தை தீர்த்துக்கிட்டாங்க. அதனால் அதுவே ஒரு பிராண்டாக இருக்கட்டுன்னு சொல்லி இதில் முதல் முறையாக அந்த உலகத்துக்கு ஆதிகால பரிகாரம்னு சொல்லி இதை வச்சு ஆரம்பித்து இன்றைக்கி உலகம் பூரா இது நல்லபடியாக போயிட்டுருக்காங்க.
பரிகாரம்னாலே ஒருத்தவங்களோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு தான் நம்ம வந்து செய்கிறோம். ஸோ ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய பரிகாரம் அது மாதிரி ஏதாச்சும் இருக்கா சார்?
இப்போ பாருங்கம்மா, நல்ல கேள்வி. நீங்கள் வந்து எப்படி ஒரு அற்புதமான கேள்வினா, வாழ்க்கையில் ஒரு வெற்றி இல்லைங்களா? ஒரு பரிகாரம் செஞ்சால் வெற்றி ஆகணும் இல்லைங்களா?
தான் செய்யணும்.
அது எளிமையாக இருக்கணும், கொஞ்சம் காசு பணம் இல்லாத பரிகாரமாக இருக்கணும். அப்போ தான் பாமர மக்களும் செய்ய முடியும் இல்லைங்களா?
ஆமாம்,
வசதி இருக்கிறவங்க யார் வேணாலும் பணம் கொடுத்து எந்த பொருள் வேணால் விலைக்கு வாங்கிடலாம். பணம் இல்லாதவங்களும் கூட செஞ்சு பலனடையணும் அல்லவா? அப்போ அதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் வச்சுருக்கிறேங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆதிகால பரிகாரம் இப்போ ஒன்றும் இல்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் 9 நவகிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்தா அப்படிங்கிறது தெரியும்.
சரி
உங்கள் ஜாதகத்தில் 9 கிரகம் வேலை செய்தான்னு தெரியாது. ஆனால் டெய்லி வேலை செய்ய வைக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 9 நவதானியம், அதாவது 9 நவதானியத்தை ஒரு நைட்டு ஒரு குண்டாவில் ஊற வச்சுங்கணும். ஒரு பாத்திரம், ஒரு ஆதிகால பாத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சு பன்னீர் அதில் ஊற்றி நீங்கள் காலையில் காலையில் எப்போவுமே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது 9 நவகிரக பகவானே உங்களை நினச்சி நான் இந்த மூலிகையை நான் குளிக்கிறேன்னு சொல்லி அந்த 9 நவதானியத்தையுமே அதை எடுத்து நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் பாத்ரூமில் போய் குளிச்சிருவாங்க. எல்லாம் குளித்து முடிச்சுட்டு கடைசியாக அதை ஒரு கும்பத்தில் தீர்த்தத்தை எடுத்து இந்த 9 மந்திரத்தை சொல்லி சூரியன் சந்திரன் சொல்லி நீங்கள் தலைவலியாக ஊற்றிட்டிங்கன்னா அந்த 9 நவகிரகத்தினுடைய சக்தி இந்த உடம்புல உள்வாங்கிரும். அப்போ உங்களுக்கு 9 நவகிரகம் வேலை செய்தலைங்கன்னு புரிஞ்சுங்கண்ணா. 9 நவகிரகத்தினுடைய மூலிகை அது தீர்த்தமாக ஊற்றமா நம்ம மேலே படுதுங்க, பத்தாதுக்கு அதோடைய எசன்ஸ் தானே அது.
சரி, புரியுது. நம்ம மேலே படும்போது ஆமாம்,
அதனால உங்களுக்கு அது மேலே பட்டுச்சுன்னா 9 நவகிரகத்தினுடைய மூலிகைத்தை நம்ம சாப்பிட்றோங்க. அப்போ உள்ளே சாப்பிட்றோம், நம்ம உடம்புல வந்து ஒரு நறுமணமாக இருக்கிறதுக்கு அந்த பன்னீர். அப்போ யாருமே வந்து நவதானியத்தை வந்து மெயினாக வந்து தலைவலியாக அவங்க வந்து கடைசியாக அந்த வந்து எப்போ டெய்லி குளிக்கும்போது தினம் தினம் இதை செய்யலாங்க. இதை செய்ய வரைக்கும் 9 நவகிரகம் அந்த காலத்தில் வாசம் செஞ்சுது.
ஓகே,
இப்போ அந்த காலத்தில் நவகிரகத்தோடவே வாழ்ந்தாங்க. எப்படி வாழ்ந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? ராகி, சோளம், கம்பு இதெல்லாம் முடா முடாவாக வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு இல்லைங்களா?
அவங்க வாழ்வியெல்லாம்
அப்போ அந்த சிறுதானியம், ஆமாங்க, சிறுதானிய உணவு. அப்போ அந்த சிறுதானிய உணவுங்கிறது வந்து அந்த காலத்தில் அதுதான் அவங்க சாப்பிட்டாங்க. அதில் தான் சத்துள்ள பொருளை வாழ்ந்தாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து கோயிலே கிடையாத காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்தாங்க. கோயிலை மனிதர்கள் உருவாக்குனாங்கன்னா அப்போ கோயில் இல்லாத காலம்னு ஒன்று இருந்திருக்கும். அப்போ நவகிரகம்னு ஒன்று ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அது வேலை செய்யுது. அப்போ அந்த காலத்தில் கோயிலே இல்லாதப்போ நவகிரக சிலை செய்யறதுக்கு உளி சுத்தியில் இல்லாத காலத்திலேயே இந்த நவதானியம் தானே அவங்கள வந்து வாழ வச்சிருக்குது.
கரெக்டு தானுங்கம்மா? நவதானியம் தானே அவங்கள வாழ வச்சிருக்கு. அப்போது நீங்கள் ஒரு சாமியை கும்பிடும்போதே உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுறீங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் 9 கிரகம் இருக்குது. ஒன்று வக்கரமாக இருக்கலாம், நீசமாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், ஆட்சியாக இருக்கலாம், பகையாக இருக்கலாம். ஆனால் காலையில் நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பும்போது சூரியாய நமக, சந்திராய நமக, செவ்வாயாய நமக, புதனாய நமக, குருவாய நமக, சுக்கராய நமக, சனியாய நமக, ராகுவாய நமக, கேதுவாய நமக, 9 நவகிரக பகவானே இன்றைய பொழுது நன்றாக போகணும், நல்லபடியாக எல்லா மக்களும் வாழட்டுன்னு இந்த 9 நவகிரகத்தை நீங்கள் காலையில் கூப்பிட்டாலே உங்களோட உறுதுணையாக தானே இருக்கும். அப்போ அந்த 9 நவதானியத்தை நீங்கள் குளிச்சுட்டு இந்த 9 கிரகங்களை நீங்கள் உச்சரித்தாலே உங்கள் வீட்டில் ஏதோ நவகிரகம் வந்து என்னை கூப்பிட்றாங்கன்னு அவங்க வீட்டில் தானே அது வாசம் செய்யும். அதனால் இந்த பரிகாரத்தை அவங்க ஆதிகாலமாக எடுத்து செஞ்சால் நல்லாயிருப்பாங்க.
ஓகே சார், இப்போ நவ கிரகங்களை வந்து சுற்றி வராங்கல்ல சார் மக்கள், அது எந்த முறையில சுத்தணும்?
இல்லை, எப்போவுமே அது 9 முறையாக அவங்க சுற்றுவாங்க. சில பேர் 2 முறை ராகு இடது பக்கம் சுற்றுங்கிறதுக்காக மாற்ற முடியாது. 9 நவகிரகத்தை நம்ம 9 முறை சுற்றி தான் அது பண்ணுறோம். அது ராகு கேது வக்கர கிரகமாக இருக்கிறனால 2 முறை இடது பக்கம் சுற்றணுமா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அது வந்து ஜாதக கட்டத்தில் இடது பக்கம் சுற்றுது. நம்ம அதே ஆன்டி கிளாக் வேஸில் தான் நம்ம சுற்றுறங்கிறது இல்லை. பாரம்பரியமாகவே 9 நவகிரகத்தை 9 சுற்றி சுற்றிட்டு அவங்க போயிடுவாங்க. அதை உடனே நம்ம மாற்ற முடியாது. 9 சுற்று சுற்றி ஒரு கற்பூரம் பொருத்தி வச்சு கும்பிட்டாலே போதும்.
அந்த இரவு வேளையில நவகிரகங்களை சுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க, அது உண்மையா சார்?
அதுக்கு காரணம் என்னன்னாங்கம்மா, சாமியே 9 மணிக்கு மேலே ஏன் நட சாத்துறாங்கன்னா, சாமி எல்லாத்துக்கும் வரம் கொடுத்து வரம் கொடுத்து அது கிட்ட இருக்கிற சக்தி எல்லாத்துக்கிட்டையும் வெளியே போயிடும். அது ஓய்வு எடுக்கணுமில்ல. என்னங்கம்மா, நான் கொஞ்சம் நேரம் பேசுகிறேன், என்னால் முடியலன்னா நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
சரி சார்.
அப்போ சாமிக்கு உயிர் இருக்குது அப்படின்னா அப்போ மனிதர் மாதிரி தானே தெய்வம். அப்போ அந்த தெய்வத்துக்கு வந்து அந்த பவர் இருக்கிறனால நட சாத்திட்டாங்கன்னா, அந்த நட சாத்துறது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, வானசாஸ்திரத்தில் இருந்து அந்த 9 நவகிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்களை அந்த கருங்கல்லுக்கு வந்து உயிர் சக்தி இருக்கிறனால சிலைக்கு வந்து அந்த பவர் உள்ள வரும். அதை வந்து அது உள்ளே எடுத்துக்கும். அதுக்காக வந்து இரவு நேரத்துகளில் நட சாத்திட்டா அந்த பவரை பூரா சாமி வாங்கி காலையில் நம்மளுக்கு பிரதிபலன் கொடுக்குது.
ஓ சரி, ஓகே சார்.
அதுக்காக அதை செய்கிறாங்க. இப்போ நீங்கள் இன்னொரு விஷயமே நீங்கள் கேட்கலாம், நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். இப்போ மரக்கட்டையில் சாமி கும்பிடலாம், வெள்ளியில் சாமி கும்பிடலாம், தங்கத்தில். அந்த காலத்தில் ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து கருங்கல்லில் தானே சிலை செஞ்சுருக்காங்க.
ஆமாம்,
அது எதுக்காக யாராவது செஞ்சாங்கன்னு தெரியுங்களா?
சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லி.
ஏன்னா இது வரைக்கும் யாரும் வெளியே கொண்டு வராத விஷயம். கருங்கல்லில் ஏன் சிலை செய்யணும்? அவங்க சக்திக்கு வந்து ஏதோ ஒன்றில் ஒரு மண்ணில் பிணைஞ்சு வச்சு ஒரு உருவ வழிபாடு பண்ணலாம். ஏன் அவங்க அதை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா, ஏன் கருங்கல்லில் செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம நினச்சிக்குவோங்க, கருங்கல்லில் வந்து 5000 வருஷம் 10,000 வருஷம் கருங்கல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால கல்லில் செஞ்சுருப்பாங்கன்னு மக்கள் நினச்சிருப்பாங்க. கரெக்டுங்களா? அப்படித்தானுங்க. அது சயின்ஸாக தான். இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் இருக்குதுங்க. இப்போ இன்றைக்கி 104 டிகிரி நம்ம சென்னையில் வந்து வெயில் அடிக்குதுன்னா இதுக்கே நம்மளால் தாங்க முடியல. ஒரு 110 டிகிரி வெயில் அடிச்சதுன்னா நம்ம வெளியில் வர முடியாது. கரெக்டுங்களா? ஆனால் அந்த பாறையில் இருக்கக்கூடிய பாறாங்கல் தாங்கிக்குது.
அப்போ சூரியனுடைய பிம்ப ஒளி அதிகமாக யார் வாங்கினாங்கன்னா அந்த கருங்கல் தான் வாங்குச்சு. அதனால இந்த கல்லில் என்ன இருக்குதுன்னா அந்த சூரியனுடைய ஆத்மா சக்தி அதில் இருக்கிறனால முன்னோர்கள் கருங்கல்லில் சிலை செஞ்சுருக்காங்க.
ரொம்ப சிறப்பான விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். இது வரைக்கும் யாரும் சொல்லி கேட்டதில்லை இந்த விஷயம்.
என்னங்கம்மா? ஆ
இப்போ கோவில் கருவறைகளில் கருங்கல்ல வந்து சிலை செஞ்சதா சொல்றீங்க. இப்போ வந்து வீடுகள்லையும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் அந்த சிலையை வைக்க வாய்ப்பு.
ஆ உண்மையாலுமே நீங்கள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி கேட்குறீங்க. அற்புதமான விஷயம் நீங்கள் கேட்டது. வீட்லேயுமே இப்போ கருங்கல் போடுறாங்க. உங்களுக்கு ஆதி காலத்தில் நீங்கள் வீடு கட்டும்போது பார்த்துருக்கீங்களா? இப்போவாது வந்து குடிசையெல்லாம் காலங்கள் மாறி இப்போ காங்கிரீட்டெல்லாம் போட்டு மேலே கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி கிராமங்களையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அஸ்திவாரத்தில் கருங்கல் போடுவாங்க. கருங்கல் போட்டு அதை நல்லா ஸ்ட்ராங் படுத்தி அதுக்கப்புறம் தான் பேஸ்மெண்ட்டை கட்டி அதுக்கு மேலே தான் சிமெண்ட்டு மணல் செங்கல் எல்லாம் வைப்பாங்க. அப்போ கருங்கல்ல அப்போவே வந்து நம்மளுடைய உடம்புல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 அடி 4 அடிக்கு கருங்கல் போட்டு தான் அஸ்திவாரம் கட்டுவாங்க. அது ஏன் அஸ்திவாரம் போட்டு கருங்கல் கட்டினாங்கன்னா சூரியனுடைய சக்தி அந்த கருங்கலுக்கு இருக்கிறனால கீழேயே பேட்டர்ன் செட் பண்ணுறாங்கன்னு. அதனால தான் அஸ்திவாரத்துக்குள்ளேயே கருங்கல் வந்து பலமாக இருக்கிறனால நம்மளுக்கு அந்த இறைவன் வந்து அந்த காலத்திலே முன்னோர்கள் வந்து கருங்கல் கட்டடம்னாலே அதுக்கு பவர் ஜாஸ்தி, காலத்துக்கு அழியாத சொத்துன்னாங்க. இப்போ அதையவே கோயிலாக கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். கருவறை எங்கே கட்டினாலும் கருங்கல் தானே கட்டுறாங்க. அப்போ எங்கே சுற்றி பார்த்தாலும் சூரியனுடைய ஒளி பூராமே கருவறைக்குள்ளே வருது இல்லைங்கன்னு. அதனால தான் முன்னோர்கள் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இதை செஞ்சுருக்காங்க.
சார், இப்போ இருக்கிற நிலைமையில வந்து எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் வர காசெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக
ஒரு தொழில் செஞ்சால் அதில் முதலீடு தான் அதிகமாக இருக்குது, லாபம் அவ்வளோ வரமாட்டுதுன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ மகாலட்சுமி கடாட்சம் ஒரு வீட்டில் இருக்கணும் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் செய்யணும் அதிகால பரிகாரங்கள் முறைப்படி?
ரொம்ப சந்தோஷங்கம்மா. நல்ல அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறீங்கம்மா. அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் அன்னைக்கு காசு தேவையில்லைங்க. அந்த காலத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழமொழியே மாறிப்போச்சு. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வன் தான் சாமி கும்பிட்டீங்க. இப்போ யாராவது குறைவற்ற செல்வன் சாமி கும்பிட்றமாங்க?
கண்டிப்பாக.
நோய் அகற்ற வாழ்வு, அது கொஞ்சம் ஃப்ளோவில் பார்த்தீங்கன்னா நோயற்ற வாழ்வுன்னு வரும். நோய் அகற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் அந்த காலத்தில் சொன்னாங்க. ஏன் அந்த சொன்னாங்கன்னா, இந்த செல்வம் அதிகமாக சேர்ந்துருச்சுன்னா பணம் இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்குமே தெரியாதுங்கிற உலகத்துக்கு நம்ம போயிடுவோம். மிதமிஞ்சிரும் இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணாங்கன்னா செல்வம் கம்மியாக இருந்து நோய் இல்லாமல் 120 வருஷம் நீண்ட ஆயுளோடு வாழணுங்கிறக்காக செல்வத்தை குறைச்சி ஆயிலை வந்து ஆரோக்கியத்தை பண்ணுறக்காகத்தான் முன்னோர்கள் வழிபட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பணம் எல்லாத்துக்கும் தேவைப்படுது இல்லைங்களா?
கண்டிப்பாக.
இருந்தாலும் வீட்டிலேயே அவங்க செய்கிற ஒரு ஆதிகால பரிகாரம் சொல்கிறாங்க.
Okay sir.
நீங்கள் தாமரை வந்து உங்களுக்கு மகாலட்சுமி வந்து எதில் குடியிருக்குதுங்க?
தாமரையில் வீச்சிருப்பாங்க.
தாமரையில் குடி, செந்தாமரையில் இருக்குது, உங்களுக்கு சிவப்பு தாமரையில் இருக்குது இல்லைங்களா? அந்த பிங்க் கலர் தாமரையில் இருக்குது. இந்த தாமரை மேலே தான் மகாலட்சுமி உட்காந்துருக்குது. அப்போ இதோட பீடமே வந்து பீடம் இல்லை, மகாலட்சுமியோட தாமரை தான்.
இல்லைங்களா? தாமரை தானுங்கம்மா.
ஆமாம் சார்.
அப்போ அந்த தாமரையில் மகாலட்சுமி உட்காந்துருச்சுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த மகாலட்சுமி வாசம் வந்து தாமரையில் ஒரு சாபத்தீடு உண்டு. உனக்கு எப்போதுமே பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்னு தாமரைக்கு ஒரு யோகம். ஏன்னா சாமி மகாலட்சுமி வேறு எந்த மூலிகையிலும் உட்காரலைங்களே, எந்த மலர்களையும் உட்காரல, தாமரையில் தான் உட்காந்துருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, பூ மார்க்கெட்லேயோ அல்லது தாமரை குளத்துலையோ போய் அந்த தாமரையை பறிச்சுட்டு வந்து அதை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தாமரையெல்லாம் உதுத்தோ இல்லை தாமரை வச்சோ அதில் பன்னீரை ஊற்றி காலையில் வியாழக்கிழமைக்கு நைட்டு, எப்போவுமே வியாழக்கிழமைக்கு நைட்டு நீங்கள் கொஞ்சம் தாமரை ஊற வச்சு கொஞ்சம் பன்னீர் ஊற்றிடணும். ஒரு நறுமணம் வேணும் இல்லைங்களா, அதுக்காக பன்னீர் ஊற்றி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கரனுடைய நாள், சுக்கரன்னா வெள்ளி. அப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எப்பவும் போல் குளிச்சுட்டு இந்த தாமரை தீர்த்தத்தை எடுத்து நீங்கள் தலைவலியாக ஊற்றிட்டீங்கன்னா மகாலட்சுமி வாசம் உடம்புல அப்படியே இருக்குது. புரிஞ்சுங்களாமா? இது எளிமையான பரிகாரம். ஒரு தாமரை ஒரு 10 ரூபா தான். இந்த ஒரு தாமரை டெய்லி குளித்தாலே அவங்க மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு தேஜஸ் அதிகமாகும். நம்ம உடம்புல வந்து இந்த இருள் இருக்காது. அப்போ தாமரை தீர்த்தத்தில் குளிக்க வரைக்கும் அந்த குடும்பத்தில் மகாலட்சுமி குடியிருக்கும். இதை தினம் அந்த காலத்தில் அதுக்கு தான் அந்த உருளி வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த உருளியில் தண்ணியை ஊற்றி 2 தாமரை பூ எடுத்து அழகாக போட்டுருவாங்க. அது எடுத்தோடனே ஒரு மகாலட்சுமி ஐஸ்வர்யமாக இருக்கணுங்கிறது தான் வீட்டு வாசலில் முன்னாடி உருளி இருந்தது. அதையவே நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டால் சொத்து உங்களுக்கு ஆயிருமில்லைங்கன்னு. கரெக்டு தானுங்கம்மா? அதனால் மகாலட்சுமி வாசம் தாமரையில் இருக்குது.
வீட்டில் எந்த பகுதியில் வேணால் வைக்கலாமா சார்? இல்லை பூஜை?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது அப்படியே நீங்கள் வந்து சும்மா வீட்டில் வச்சு காலையில் காலையில் தீர்த்த மூத்திரம் டெய்லியும் குளிக்கிறவங்களும் உண்டு. வியாழக்கிழமை அன்னைக்கு வச்சு வெள்ளிக்கிழமை குளிக்கலாம்.